Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன rasi palangal உண்டு, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் காணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மனதார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைவருக்கும் இனிமையான இறைவன் கிடைத்திட ஆண்டவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது இனிமையான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 25 அக்டோபர் 2022ங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினங்க. இன்றைய தினம் மாலை நேரத்தில் கிரகணம் இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் வெளியே வருவதை தவிர்த்து விடுவது நல்லதுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியில் 5 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே கேது, சுக்கிரன், சூரியன், புதன், சந்திரன் என 5 கிரகங்கள் இன்றைய தினம் ஒன்றாக இணைந்து காணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவானும் 6ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறார்கள். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறக்கூடிய ஒரு வெற்றியான தினமா இன்னைக்கு அமையுதுங்க. எனவே அனைத்து விதமான முயற்சிகளும் நீங்கள் மேற்கொள்ளலாம். திடீர்னு நீங்க எடுக்கக்கூடிய சில முடிவுகள் அதிக நன்மை தரக்கூடியதாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக முடிவெடுக்கும் திறன் இன்றைக்கு உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. மேலும் நீங்கள் முக்கியமான முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தால் கண்டிப்பாக எடுப்பீர்கள். இயல்பாகவே உங்களுக்கு இன்றைய தினம் அதற்கான நல்ல ஒரு தெளிவான சிந்தனைகள் இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பதற்றமாக தேவையில்லை. எந்த காரணத்துக்காகவும் நீங்கள் நிதானித்து செயல்படலாம். நீண்ட கால முதலீட்டை இன்றைய தினம் நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லதுங்க. உங்க நண்பர்களோட வெளியில் போயிட்டு நீங்க ஆனந்தமா இன்னைக்கு நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களுடைய அறிவும் நகைச்சுவை உணர்வும் காரணமாக உங்களை சுற்றியுள்ளவர்கள் உங்களை கவரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மற்றவர்களை எளிதில் ஈர்க்கக்கூடிய அந்த வசீகர சக்தி இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கும். அதற்கு காரணம் உங்களுடைய நகைச்சுவை உணர்வு தாங்க. இன்றைய தினம் விடுமுறைக்கு போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஞாபகத்தில் நிற்கிற மாதிரி சில அனுபவங்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் சில தர்ம காரியங்களில் நீங்கள் ஈடுபடணும் அப்படின்ட்டு நீங்க ரொம்ப ஆர்வமா இருக்கக்கூடிய ஒரு நாளா இருப்பீங்க. இன்னைக்கு சில தான தர்மங்கள்ல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்குங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. எனவே தான தர்மங்கள் இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக செய்யலாங்க.
இன்றைய தினம் உங்களது வேலைகள் ஏதாவது தவறுகள் இருந்தால் அதை கண்டிப்பாக நீங்கள் ஒத்துக்கிடுங்க. அப்படி ஒத்துக்கிறது மூலமாக உங்களது வேலையில் இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யும் நல்ல வாய்ப்பு கிடைப்பதுடன் உங்களுக்கான நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் கூடக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படின்ட்டு நீங்க யோசிச்சு செயல்பட வேண்டுங்க. நீங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதனால் பாதிக்கப்பட்டவருக்கு நீங்கள் மன்னிப்பு கேட்க வேண்டியது அவசியம். எல்லாருமே தவறு செய்பவர்கள் தான். எனவே தவறு செய்தால் சாரி சொல்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஆனால் மீண்டும் அதே தவறை ரிப்பீட் செய்யாமல் பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. கடந்த சில நாட்களாக ரொம்ப ரொம்ப பிஸியாக இருந்த நீங்க இன்னைக்கு உங்களுக்கான ஓய்வு நேரத்தை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. திருமண பந்தத்துக்குள்ள நீங்க நுழையிறதுக்கு முன்னாடி என்ன நம்ம உறுதிமொழிகள் எடுத்துக்கிட்டீங்களோ அந்த உறுதிமொழி எல்லாத்தையுமே நிஜமாக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் உங்களது உயிரில் கலந்த உணர்வை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு அமைப்பெறுது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா என்ன கலர் நீங்க யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக சுட சுட உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆரஞ்சு கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க குடும்ப உறுப்பினர்களிடையே உள்ள ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் மாறி குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகிய பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நண்பர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த தினம் புதிய புதிய நபர்கள் அறிமுகமாவாங்க. அவங்க மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. புதுசா பொன் பொருள் சேர்க்கணும், பணம் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. சில மாற்றங்கள் உங்கள் மனதில் இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அன்புக்கு குறைவு இருக்காதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அன்பு நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்றைய தினம் உங்களது பேச்சுக்கள்ல கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது ரொம்ப அவசியம். நாவடக்கம் இன்றைய தினம் உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மையை தரும். பொறுமையாக செயல்படுங்கள். உங்கள் மீதான நம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். எனவே பொறுமையுடன் செயல்பட்டால் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் உங்களது காரியங்கள் வெற்றிகளையும் நீங்கள் பெற முடியுங்க. எனவே அதை இன்றைய தினம் கடைபிடிக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விட்டு ஒரு 1 மில்லியன் லைக் வரணுங்கிறத என்னோட டார்கெட் நீங்கள் அச்சீவ் பண்ண உதவி பண்ணுங்க நண்பர்களே. மேலும் நமது சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்க பொன்னான கருத்துக்களை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லலாம். நமது Thulam Today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். Thank you friends. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day.